அனைவருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி. இந்த வீடியோ போட உதவி செய்த சேதுமாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த வீடியோ அட்சய திருதியை பற்றினது. அட்சய திருதி சித்திரை மாதம் அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் திருதியை திதி அன்னைக்கு வெளிப்படக்கூடியது. ஆனால் எல்லாருமே தங்கத்தை நோக்கி தான் போவாங்க. அட்சய திருதியை என்ன, அட்சயம்னா பாத்திரம், அதாவது வேண்டுங்கிற பொருள் எடுக்க எடுக்க குறையாத அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய பாத்திரம் தான் அட்சய பாத்திரம். அது வந்து நம்ம இதிகாசத்தில் எடுத்துக்கிட்டால் மகாபாரதத்தில் தர்மருக்கு வந்து சூரிய பகவான் கொடுப்பார். எப்போன்னா தர்மன் சூதாடி அந்த ராஜ்யத்தையெல்லாம் இழந்த பின்பு காட்டில் இருக்கும்போது அவருக்கு சாப்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடாது, அது அவருக்கானதல்ல, அது வன வர்ற அதிதிகளுக்கு, அதாவது வனத்தில் இருக்கும்போது ரிஷிகள் வரலாம், மகரிஷிகள் வரலாம், சன்னியாசிகள் வரலாம், சாதுக்கள் வரலாம், வழிப்போக்கர்கள் வரலாம். அவர்கள் என்னை நோக்கி வரும்போது அவர்களுக்கு நான் உணவளிக்க வேண்டும், அந்த உணவுக்கு பஞ்சமில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சூரிய பகவானை வழிபட்டு அட்சய பாத்திரத்தை வழங்குகிறார். அது அன்று அந்த திருதியை அட்சய திருதியாக அது மாற்றப்பட்டது. அதனால் சூரிய பகவான் தர்மருக்கு அந்த பாத்திரத்தை கொடுத்தது. அந்த பாத்திரம் அன்னம் குறையாமல் இருக்கும். அதை திரௌபதி கடைசியாக உண்டுவிட்டு அந்த பாத்திரத்தை கவிழ்த்து வைத்து விட்டால் பின்பு அதிலிருந்து உணவு கிடைக்காது, மறுநாள் தான் கிடைக்கும். அட்சய பாத்திரம் என்றாலும் கடைசியாக திரௌபதி சாப்பிட்ட பின்பு அந்த பாத்திரத்தை கவிழ்த்து விட்டு விட்டால் அடுத்த நாள் தான் அது கிடைக்கும். அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியுடைய முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று. இன்னும் ஒன்று என்னவென்றால், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இமயமலையில் இருக்கிற பத்ரிநாத், கேதார்நாத் இந்த கோயில்கள் இந்த அட்சய திருதியை அன்று தான் திறக்கப்படும். அன்று தான் அந்த இரண்டு கோயில்களுமே திறக்கப்படும். தீபாவளி அன்று இரவு மூடி விடுவார்கள் அந்த கோயிலை. மூடிய பின்பு இப்போது அட்சய திருதி அன்னைக்கு தான் திறப்பாங்க அந்த கோயில்களை. அப்போது அதுக்கு அவங்க கோயிலில் இருந்து சாமியை கீழே கொண்டு வந்திருப்பாங்க. அங்கேருந்து இன்றைக்கி அது அட்சய திருதி அன்னைக்கு சாமியை கொண்டு போய் திரும்பவும் அந்த இடத்துல வச்சுருவாங்க. ஆனால் அங்கே தீபம் ஏற்றின தீபம் அமையாமல் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்கே வைத்திருந்த பழங்கள் எல்லாம் நல்லா அப்படியே தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னாலும் அது விஞ்ஞான ரீதியாகவும் இருந்தாலும் சரி, பக்தி ரீதியாகவும் இருந்தாலும் சரி, ஏன்னா அது குளிர் பிரதேசம், அதனால் அங்கே இருக்கிற பொருள்கள் கெடாது. ஆனால் தீபம் அணையாமல் இருக்க எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அது அற்புதமான ஒரு விஷயம்.
அந்த மாதிரி இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாம் வந்து ஒரு வெள்ளை வஸ்திரத்தில் அரிசி, அதாவது அரிசியை மட்டுமே இருந்தாலும் சரி, இல்லை கூட உளுந்து துவரை இந்த மாதிரி நவதானிய பொருட்களையும் சேர்த்து வச்சு ஒரு மூட்டையாக கட்டி அதை வந்து கட்டி விட்ருவாங்க. உத்தரத்துலையோ எதையோ ஒன்று கட்டி விட்ருவாங்க. இல்லை சாமி முன்னாடியே நீங்கள் வச்சிடலாம். வச்சு எங்களுக்கு உணவு குறையில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நாம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு வேண்டிக்கிறது நல்லது. இன்னொரு அன்பர் கூட சொல்லியிருந்தார், ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதையும் வச்சு கும்பிட்டுங்க அட்சய திருதி அன்னைக்கு. ஏன்னா தண்ணி பஞ்சம் வந்துடும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்க காரணத்தினால நாம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தண்ணியும் வச்சு கும்பிட்டு இன்னி தண்ணி பஞ்சம் இல்லாமல் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறத நாம் வேண்டிக்கணும். அட்சய பாத்திரத்தில் இருந்து அனைவருக்கும் அன்னம் அளிக்கக்கூடியதுக்காக தர்மர் வாங்கின மாதிரி நாமளும் இந்த ஏதாவது ஏழைகளாக உணவுக்கு வழியின்றி தவிப்பவர்கள் யாராவது நம்ம வீட்டில் வந்து அன்னம் கேட்டால் அதை நீங்கள் மனமுவந்து அன்னதானம் செய்தால் உங்களுக்கு அந்த அட்சய பாத்திரம் உங்களுக்கு எப்போவுமே குறைவில்லாமல் கிடைக்குங்கிறது இந்த அட்சய திருதியோட விஷயம். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினாதான் தங்கம் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறது அப்படி அல்ல. அட்சயம் என்றாலே அது அழிவற்றது, நிறைவானது, எடுக்க எடுக்க குறையாதது அப்படிங்கிறதான் அது உணவு. அது அடுத்தவர்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தர்மர் கேட்டது. சூரிய பகவான் அனைவருக்கும், அதாவது நவகிரக கோள்களுக்கு அத்தனைக்கும் தலைவனாக இருந்த சூரியன் கொடுத்தது. தர்மத்துக்கு தலைவனான தர்மருக்கு கொடுத்தது. நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்ச அட்சய திருதியை பற்றிய விளக்கங்கள் சொல்லியிருக்கிறேன். இது முன்னோர்கள் பெரியவர்கள் கூறியது தான். நன்றி, வணக்கம்.